அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலையில் உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. இன்னைக்கும் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். யோசுவா பத்தாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தின் பின்பகுதி. கர்த்தர் இஸ்ரவேலுக்காக யுத்தம் பண்ணினார். ஆண்டவர் யுத்தம் பண்ணுவாரா? ஒரு குறிப்பிட்ட இஸ்ரவேல் ஜனங்களுக்காக அவர் யுத்தம் பண்ணுகின்றார். எமோரியர்கள் என்கிறதான பெரிய பலசாலிகள் இருக்கின்றார்கள். அவர்களை ஜெயிக்க வேண்டும் என்றால் ரொம்பவும் கஷ்டம்தான். இப்ப கர்த்தர் யுத்தம் பண்ணாதான் ஜெயிக்க முடியும். சில நேரங்களில் நம்ம நினைக்கிறோம், இந்த பெரிய காரியம் சாய்ச்சர்லாம் நமக்கு திறமை இருக்குன்னு நினைக்கிறோம். ஆனால் அவர் நமக்கு யுத்தம் பண்ணாதான் நமக்கு வெற்றி. இந்த பைபிள் சொல்லுகிறது, ஆமோஸ் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில், நானோ கேதுரு மரத்தை போல் உயரமாயிருக்கிற, கர்வாலி மரத்தை போல் வைரமாயிருக்கிற அந்த எமோரியர்களுக்காக நான் யுத்தம் பண்ணினேன் என்று சொல்லுகின்றார். இந்த எமோரியரை அழிக்க வேண்டும், அவர் தேசத்தை பிடிக்க வேண்டும். என்ன செய்கிறது? கேதுரு மரம் போல், கர்வாலி மரம் போல் அவருடைய கனி உயரத்தில் இருக்கிறது, வேறு ஆழத்தில் இருக்கின்றது. அவளை அழித்து தேசத்தை பிடிக்க வேண்டும். யோசுவா சொல்லுகின்றான், சூரியனே நீ அங்கே நில், தரித்து நில், சந்திரனை நீ தரித்து நில் என்று சொல்லி யோசுவா அன்றோடு பேசி சூரியனும் சந்திரனை நிறுத்திவிட்டார். இந்த நேரத்திலே இருளாய் போய்விட்டது, சூரியனும் சந்திரன் நின்று போய்விட்டது. அவர்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் யோசுவாவோடு சேர்ந்து எமோரியரை அழித்து போட்டார்கள். அதை அழித்து போடுவதற்கு கர்த்தர் அவங்க கையில் ஒப்பு கொடுத்தார். கர்த்தர் யுத்தம் பண்ணினார். கேதுரு மரம் போல் இருக்கிற, கர்வாலி மரம் போல் இருக்கிற, தப்பி பிழைக்க முடியாது என்று சூழ்நிலை இருக்கிறதான என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, ஆண்டவர் யுத்தம் பண்ணும் பொழுது அற்புதம் நடக்கும். அருமை சகோதரனே, கர்த்தர் உனக்காக யுத்தம் பண்ண போகின்றார். கர்த்தர் இஸ்ரவேலுக்காக யுத்தம் பண்ணினார். எமோரியரை அழித்து போட்டார். கேதுரு மரம் போல் வைரமாய் இருந்தவர்கள், கர்வாலி மரம் போல் வைரமாய் இருந்தவர்கள், அவருடைய வேறு ஆழத்திலே பதிந்திருக்கின்றது. அவருடைய கனி உயரத்தில் இருக்கிற அவ்வளவு பெரிய ராட்சதர்கள் அவர்கள். அவர்களை ஆண்டு அழிப்பதற்கு அவர் யுத்தம் பண்ணினார். உடைய பிரச்சனை, உடைய குடும்ப பிரச்சனை, உடைய கொடிய வியாதி, கொடிய காரியங்கள் ரொம்ப பயங்கரமா இருக்கலாம். மகா பயங்கரமா, எவ்வளவு பயங்கரமா இருக்கட்டும், தேவனாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒண்ணும் இல்லை. ஒரு யுத்தம் நடக்கும், அற்புதம் நடக்கும், ஆண்டவர் உதவி செய்வார், உங்களை கட்டாயம் காப்பாற்றுவார். நீங்கள் அவரோடு பேச வேண்டும். யோசுவா பேசினான், சந்திரனையும் சூரியன் நிறுத்தினார். கர்த்தரே யுத்தம் செய்து அழித்து போட்டு விட்டார். அவரே உங்களுக்கு விரோதமாக இருக்கிற காரியத்தை எல்லாவற்றையும் அழித்து ஜெயத்தை கொடுத்து வெற்றியை தருவார். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். ஒரு ஜெபம் செய்யட்டுமா? கர்த்தர் இஸ்ரவேலுக்காக யுத்தம் பண்ணினார். அன்பின் ஆண்டவரே, யோசுவா வாழ்ந்த காலத்திலே நீர் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக யுத்தம் பண்ணினீர். கர்வாலி மரத்தை போல் இருக்கிற, கேதுரு மரத்தை போல் இருக்கிற, ஆழத்திலே வேர் பதிந்திருக்கிற, உயரத்திலே கனியோடு இருக்கிற அந்த ராட்சதர்களை அழித்து அவருடைய தேசத்தை கொடுத்தீரையா. ஐயா, இந்த பிள்ளைகளுடைய பிரச்சனைகள் எவ்வளவு பெருசா இருக்கலாம், அந்த வியாதி எவ்வளவு கொடுமையா இருக்கலாம், அவருடைய தேவைகள் அவ்வளவு பெருசா இருக்கலாம். நீர் இந்த மக்களுக்காக யுத்தம் பண்ணும் பொழுது இந்த பிரச்சனைகள், இந்த தேவைகள் ஒண்ணுமே கிடையாது. யோசுவா உம்மோடு பேசினது போல உங்க பிள்ளைகள் உம்மோடு பேசட்டும். ஒரு அற்புதம் நடக்கட்டும் அப்பா. தயவு செய்து அற்புதம் செய்யும். கண்ணீரோடு ஜெபம் பண்ணுகிறேன், ஒரு அற்புதம் செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே. God bless you. நல்ல செய்தி உங்களை தேடி வரும்.